ஸ்ப்ரிங் ஆனியனை வச்சு குழந்தைங்களுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸை கொடுத்து வர மாதிரி ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி ஒன்று செய்யலாமா? வாங்க. ஸ்ப்ரிங் ஆனியனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு 7-8 சின்ன வெங்காயமும், ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியனை வந்து இதோடு நம்ம சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. 10லேருந்து ஒரு 20 செகண்ட் மட்டும் வதக்கி விட்டால் போதும், சீக்கிரம் வதங்கிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது கூட 3 முட்டை எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியனை ஒதுக்கி விட்டுட்டு சென்டரில் முட்டையை ஊற்றி அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள் மேலாப்பில் தூவி முட்டை வந்து நல்லா வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விடுங்க. இந்த மாதிரி நல்ல முட்டை ஃபுல்லாக வெந்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சப்பாத்தி கூட இதை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு கிட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ரெசிபி. இது கூட சாம்பார், புளிக்குழம்பு கூட இந்த முட்டை வறுவல் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.